வணக்கம். தமிழ்நாட்டிற்கு வந்து திரும்பிய கையோடு பிரதமர் மோடிக்கு ஷாக் கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின். இறங்கி அடிக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களால் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளும் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே ஏலம் பொருத்தமாகவே உள்ளது. அந்த வகையில் சமீப நாட்களாகவே இரு கட்சிகளுக்கும் இடையேயான மோதல் போக்கு அதிகரித்துள்ளது. அதன்படி முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசை பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் விமர்சித்து வருகின்றனர். அதற்கு பதிலடி தரும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இதன் காரணமாகவே கடந்த சில நாட்களாகவே மத்திய அரசு ஆளும் திமுக அரசிற்கு பல்வேறு இடையூறுகளை தருவதாக திமுக குற்றம் சாட்டி வருகிறது. அதாவது கடந்த சில நாட்களாகவே திமுக அமைச்சர்கள் மீதும் எம்பிக்கள் மீதும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் மோடிக்கு எதிராக பல்வேறு வியூகங்களை வகுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார். எப்படியாவது இந்த முறை மத்தியில் பாஜக அரசை வீழ்த்திவிட வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கங்கணம் கட்டி வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அந்த வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் Modi அவர்கள் கட்சி நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி என்று எதுவும் பாராமல் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில்தான் பிரதமர் Modi அவர்கள் நேற்றைய தினம் திமுக மீது விமர்சனத்தை முன்வைத்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதற்கு தக்க பதிலடி தரும் வகையில் பதிலளித்துள்ளார். அத்துடன் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதன்படி தமிழ்நாட்டிற்கு பிரதமர் Modi அவர்கள் அடிக்கடி வர காரணம் அவருக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என்றும், இதன் காரணமாகவே திமுகவை பற்றியும் திமுக அரசு பற்றியும் அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறார் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார். மேலும் திமுகவை ஒழித்து விடுவேன், இல்லாமல் ஆக்கிவிடுவேன் என்று தான் வகிக்கும் பதவியை தாழ்த்தும் வகையில் பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார் என்றும், திமுகவை அழிப்பேன் என்று கிளம்பியவர்கள் என்ன ஆனார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த காலத்தில் நல்ல ஆளும் கட்சியாக இருக்க தெரியாத பாஜக வரும் காலத்தில் நல்ல எதிர்க்கட்சியாகவாவது இருக்கட்டும் என நான் வாழ்த்துகிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிண்டலடித்துள்ளார். பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து சென்ற கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவ்வாறு விமர்சித்திருப்பது Modi மற்றும் பாஜகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்திய கூட்டணி கட்சிகளை பாஜக தொல்லை செய்து வருவதை பார்க்கும்போது நம்முடைய அணியின் வெற்றி இந்தியா முழுமைக்கும் உறுதியானதாகவே உணர முடிகிறது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்துள்ளார். விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக வரும் பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் மீண்டும் மத்தியில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறி வருகின்றனர். இருப்பினும் ஒரு அடிக்கூட பின்வாங்காமல் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். பிரதமர் Modi அவர்களது விமர்சனத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த இந்த பதிலடி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.